தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெண்மதி அதிமுகவில் இணைகின்றார். வெண்மதி அதிமுகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். சசிகலாவின் வலதுகரமாக, சசிகலாவின் நிழலாக செயல்பட்டவர் வெண்மதி. சசிகலாவுக்கு நெருங்கிய உறவினர் என்று கூறப்படுகிறது. சசிகலா செல்லும் இடங்களிலெல்லாம் இந்த வெண்மதி செல்வார். சசிகலாவின் தீவிர ஆதரவாளராக இருந்த ஒரு பெண் தலைவர் ஆவார். சசிகலாவுக்கு மிகவும் நெருக்கமானவர். சசிகலா சமீபத்தில் செய்தியாளர்கள் நேர்காணலில் சசிகலா பேசிய பொழுது சசிகலா பேசிய பேச்சுக்கு ஒப்பாக வெண்மதி முகபாவனை செய்து செய்தியாளர்களையும் மக்களையும் கவர்ந்தார். அவருடைய முகபாவனை சசிகலாவை கிண்டல் அடிப்பது போல் இருந்தது. இதனால் சசிகலாவின் உறவினர்கள் கோபமடைந்தனர். வெண்மதியை கூப்பிட்டு கண்டித்தனர். இனிமேல் சசிகலா செல்லும் இடங்களுக்கெல்லாம் நீ செல்லக்கூடாது என்று கட்டுப்பாடுகள் விதித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த வெண்மதி சசிகலாவிடம் முறையிட்டார். ஆனால் சசிகலா கண்டுகொள்ளவில்லை. இதனால் வெகுண்டெழுந்த வெகுண்டெழுந்த வெண்மதி எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தூதுவிட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் இணையப்போவதாக செய்திகள் வருகின்றன. வெண்மதி அதிமுகவில் இணையப்போக இணையப்போவதாக வந்துள்ள செய்தி சசிகலாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.